தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக நாம் நடத்துகிற ஒரு தரும யுத்தம் தமிழ்நாட்டு அளவிலே தன்னுடைய தேர்தல் களத்தின் எல்லையை குறுக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவிலே விரிவுபடுத்தி ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து அனைத்து எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்த பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் அந்த தளபதி அவர்களை சார் அவர் ஏன் தமிழ்நாட்டு எல்லையோடு அரசியல் செய்யாமல் அகில இந்திய அளவிலே தன்னுடைய கலர் பணிகளை விரிவுபடுத்திக் கொண்டார் என்பதை தயவுபொருந்து எண்ணி பார்க்க வேண்டும் நாட்டின் மீது உள்ள அக்கறையால் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற பொறுப்புணர்வால் ராகுல் காந்தியின் களத்தை வலுப்படுத்த வேண்டிய தேவையை உணர்ந்து காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தேர்தல் வியூகத்தை தொடங்கி வைத்தவர் அதற்கான அனைத்து அடித்தள பணிகளை எல்லாம் மேற்கொண்டவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இது சாதாரணமான ஒரு முயற்சி அல்ல பல நெருக்கடிகளுக்கு இடையிலே இந்த முயற்சி எடுத்திருக்கிறார் அவர் மட்டும் பிஜேபியோடு ஒரு நல்ல நட்புறவை பாராட்டியிருந்தால் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளே போயிருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பதவியை இழந்து மீண்டும் பெறக்கூடிய நெருக்கடி ஏற்பட்டிருக்காரு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர்கள் அமைச்சர்கள் சுற்றி சுற்றி வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் சோதனை என்கிற பெயரால் நெருக்கடிகளை தந்து கொண்டிருக்கிறார் இவ்வளவு நெருக்கடிகளுக்கு இடையிலே அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் காங்கிரஸோடு உறவாட வேண்டும் நாட்டை காப்பாற்ற வேண்டும் அதனால்தான் அந்த ஒற்றை நோக்கம் தான் சிறுபான்மை மக்களுக்கு இங்கே பெரும் அச்சுறுத்தல் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டில் வாழலாம் ஓட்டு போட முடியாது இதை சங்கராச்சாரியா சபா என்கிற ஒரு அமைப்பு வெளிப்படையாக பிரகடனம் செய்திருக்கிறது புதிய அரசியல் சட்டத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மீண்டும் மோடி பிரதமர் ஆவார் அப்போது இப்போது இருக்கிற இந்த சட்டம் அரசமைப்பு சட்டம் இருக்காது இதோ நாங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிற இதுதான் அரசமைப்பு சட்டமாக ஆரம்ப அப்போது இந்தியாவின் பெயர் இந்தியா என்று இருக்காது இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரம் என்றுதான் இருக்கும் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் இருக்காது வர்ணாசிரம தர்மம் தான் இருக்கும் தேசிய கொடி இப்போதுள்ள கொடி இருக்காது காவி கொடி தான் பறக்கும் இப்படியெல்லாம் அந்த அறிக்கையை சொல்லிவிட்டு கடைசியாகி சொல்லுகிறார்கள் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் இந்த நாட்டில் வாழலாம் ஓட்டு போட முடியாது தேர்தலில் நிற்க முடியாது பைபிளை கொடுத்துவோம் குரானை கொடுத்துவோம் தேவாலயங்களை இடிப்போம் மசூதிகளை இடிப்போம் என்று வெளிப்படையாக பேசுகிற ஒரு கும்பல்தான் கும்பல் கும்பல்தான் பிஜேபி என்பதை மறந்து பி பி சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது ஓபிசி மக்களுக்கு எம்பிசி பிசி ஆகிய இருவரும் சேர்ந்துதான் ஓபிசி அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்பதற்காக மக்கள் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தினார் அதற்காக பிஜேபி அன்றைக்கு அவருக்கு கொடுத்திருந்த ஆதரவை திரும்ப பெற்று பி பி சிங் ஆட்சியை கவிழ்ந்த கும்பல் தான் பிஜேபிக்கும் வன்முறை வெறியாட்டம் நடத்திய கும்பல் தான் எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுத்த போது எதிர்க்கவில்லை பிசிபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுத்த போது எதிர்த்த கும்பல் பிஜேபி கும்பல் அதை விடக்கூடாது இது வரலாறு அப்படிப்பட்ட பிஜேபி தொடர்ந்து ஆட்சியில் இருப்பது நாட்டுக்கு நல்லதல்ல என்று துணிந்து முடிவெடுத்திருப்பவர் நமது முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்த வண்டில் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்கிற சுதந்திரோடு சுதந்திர உரிமையோடு வாழ வேண்டும் அதற்கு தளபதி அவர்களின் கணத்தை வலுப்படுத்த வேண்டும் அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் ஆணை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம் இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய அறந்தாங்கி மக்கள் அனைவருக்கும் இது நெஞ்சார்ந்த நன்றி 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 நமது அதாவது சின்ன பாறை சின்னம் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்ன பாறை சின்னம் இறக்கவர்களின் பாதுகாப்பு சின்னம் பாறை சின்னம் இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம் பாறை சின்னம்